பதினஞ்சு வருஷமா, இருபது வருஷமா, பத்து வருஷமா அப்படின்னாங்க. இடம் பார்க்குறோம் சார், காசு இருக்குது, வீடு கிடைக்கல, வீடு அமையவே இல்லை. அப்போது அவங்க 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 வாழ்கிறதுக்கு உண்டான வீடு அது இல்லை, இருக்கிறதுக்கு உண்டான வீடு இருக்குது, வாழ்கிறதுக்கு உண்டான வீடு இல்லை, வித்தியாசம் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குன்னாக்கா அது வந்துட்டு உங்கள் வீட்டில் உங்கள் பெற்றோர்கள் வந்துட்டு ஏதோ ஒரு காரண காரியத்துக்காக உங்கள் குலதெய்வத்தை வேண்டுதல் வச்சுட்டு செய்யாமல் போயிருப்பாங்க. வெள்ளை துணி எடுத்துங்க, அதில் மஞ்சளை துவைச்சிருங்க, மஞ்சளை ஆக்கிருங்க. அதில் வந்து படிகாரம் அதுக்குள்ளே ஒரு ஒன்று வச்சுக்கிறேங்க. பச்சை கற்பூரம் ஒரு அஞ்சு பீஸு வச்சு ஒரு காயின், பிராஸிலே ஒரு காயின், பித்தளையில் ஒரு காயின் உள்ளே வச்சுட்டு முடிச்சு போட்டு அதுக்கப்புறம் போயிட்டுட்டு உங்கள் குலதெய்வத்தில் வந்துட்டு அன்றைக்கி ஃபுல்லாக அபிஷேகம், ஃபுல்லாக பால் அபிஷேகம், என்னென்ன அபிஷேகம் இருக்கும் ஃபுல்லாக ஹோல் டே உட்காந்து அபிஷேகம் பண்ணுங்கள், ஆராதனை பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். இந்த நம்பரெல்லாம் அதாவது அழகு தேவதை போலே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு அவங்களுக்கு கிஃப்ட்டு.
வரம். ஆ.
நம்மளை வந்துட்டு அவங்க காப்பாற்றுவாங்க, இவங்க காப்பாற்றுவாங்க, அவங்க யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. நம்மளை நம்மளே தான் காப்பாற்றிக்கிறணும்.